அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஒரு ரெண்டு நாளாக எடுத்த வீடியோ தாங்க. காலையில் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இந்த காஞ்ச மிளகா வாங்கியே ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. சரி இன்றைக்கி காய போட்டுடலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் வழக்கமாக அப்படியே காய போட்டு அரைக்க மாட்டேன், கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாட்டி அப்படியே டிப் பண்ணி அப்படியே காய போட்டுருவேன். போட்டு நல்லா அலசுறது அதெல்லாம் பண்ண மாட்டேங்க. ஏன்னா நல்லா நனைஞ்சிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும், பிஞ்சு போயிடும். ஒரே ஒரு வாட்டி நல்லா மூழ்கி எடுத்துட வேண்டியது தான், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட்டு அழுக்கு அதெல்லாம் இருக்கும் காஞ்ச மிளகால. ஸோ அதெல்லாம் கூட அந்த தண்ணியில் வந்துடுங்க. லாஸ்ட்டாக அந்த தண்ணியையும் காட்டுறேன் பாருங்கள், அடியில் கொஞ்சம் தூசு தங்கி இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணுறது பெட்டர்னு நான் நினச்சி இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பரவலாகவே ஒரு பேச்சு இருக்குல்ல, ஹவுஸ் ஒய்ஃப்னால் நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருப்பாங்க, ஜாலி, எந்த வேலையும் இருக்காது, சமைச்சு முடித்து பிள்ளைங்களையும் ஹஸ்பண்டையும் வெளியே அனுப்பிட்டாங்கன்னா ஒரே ஜாலி தான், ஃபோன் பார்ப்பாங்க, தூங்குவாங்க, டிவி பார்ப்பாங்கன்ட்டு. அதே மாதிரி இன்னொரு பரவலான பேச்சு கூட இருக்குங்க. இந்த தனியாக இருக்காங்க, தனி கொடுத்துன்னு இருக்காங்க அப்படின்றாங்கல்ல, அவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தனியாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, அவங்க ராஜ்யம்தான், அவங்க இஷ்டம்தான், யாரையும் கேள் கேட்கணுன்ட்டு அவசியம் இல்லை, யாரும் மதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, யாருக்கிட்டேயும் பர்மிஷன் கேட்டு நிற்க தேவையில்லை, அவங்க இஷ்டம், அவங்க ராஜ்யம், எல்லா முடிவுகளையும் அவங்களே எடுப்பாங்க, யாருக்கும் பயந்துட்டு வேலை செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை, எப்போ வேணாலும் வேலை செய்வாங்க, ஜாலியான லைஃபு, நல்லா தூங்குவாங்க, நல்லா டிவி பார்ப்பாங்க அப்படின்ட்டு அடுக்கிட்டே போவாங்க. இதெல்லாம் ஒரு வாட்டி கேட்கும்போது சரி போனால் போகட்டும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ரிப்பீட்டடாக எல்லாருமே கேட்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசில் ஒரு மைண்ட் வாய்ஸ் போயிட்டுருக்கோம், நம்புகிற மாதிரியாக இருக்குது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி. பட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கடுப்பாக இருக்குங்க எல்லாருமே சொல்லும்போது. யார் யார் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க, யார் யார் கடுப்பாக இருக்கீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம சண்டை போட்டு தனியாக வந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய சம்மதத்தினால அவசியத்துக்காக தனியாக வந்திருந்தாலும் சரிங்க, யாருமே அம்மா அப்பா பார்த்திங்கன்னா அவங்கள பிள்ளைங்களை தண்ணி தெளித்து விட்டுறது கிடையாது. பக்கத்து தெருவுலேயே இருந்தாலும் சரி, பக்கத்து நாட்டுக்கே போயிருந்தாலும் சரி, நம்ம எந்த முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலுமே பார்த்திங்கன்னா சின்ன விஷயமா இருக்கட்டும் பெரிய விஷயமா இருக்கட்டும் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம ஒரு வாட்டி கேட்டுட்டு பண்ணலாமா வேணாமா சரியாக வருமா அப்படின்றத கேட்டு தான் முடிவு பண்ணுவாங்க ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா. ஸோ நம்ம சொன்ன உடனே அவங்க கேட்டு பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க அம்மா அப்பா கிட்டலாம் கேட்டு தான் பார்த்திங்கன்னா அதை அமலுக்கே கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ராஜ்யம் நம்ம இஷ்டம் அதெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் சுத்தமாக மித்து தான் நான் சொல்லுவேன்.
யார் யார் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சில வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பக்கத்து தெருவுலேயே மாமியார் மாமனார் இருப்பாங்க, பக்கத்து வீட்லேயே கூட இருப்பாங்க. அப்புறமேட்டு காலையில் மதியம் நைட்டுக்கு என்ன சமைக்கணும் முதல் கொண்டு அவங்க தான் சொல்வாங்க, அதுபடி தான் நான் சமைப்பேன் அப்படின்லாம் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா அரிசி மூட்டையெல்லாம் புதுசாக வாங்கிட்டு வரோம், ஏதாச்சும் ஒரு பொருள் நம்ம புதுசாக வாங்கிட்டு வரோன்னா அவங்க தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க பெரியவங்கன்ற முறையில் அப்படின்லாம் நான் கூட கேள் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா சின்ன முடிவுகள்லேருந்து பெரிய முடிவுகள் வரைக்குமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒப்பீனியன் சஜெக்ஷன் எல்லாமே இருக்குங்க. நம்மளுடைய இஷ்டம்தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன ரெண்டு பேர் தானே, ஜாலியான லைஃபு, ஒரு நாள் சமைக்கிறத மூணு நாள் வச்சுக்கலாம், குழம்புலாம் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்லாம், சமைக்கிற வேலையும் இருக்காது, பெருசாக வேலையும் இருக்காது, ரெண்டு பேர் தானே அப்படின்ற மாதிரியும் ஒரு பேச்சு இருக்குங்க. உண்மையை சொல்லணுன்னா ஒரு நாள் சமைக்கிறத மூணு நாள் வச்சு சாப்பிட்ற அளவுக்குலாம் இல்லைங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வச்ச அந்த காலையில் வச்ச குழம்ப மறுபடியும் நைட்டுக்கே கொடுத்தோன்னா இட்லிக்கு தோசை சட்னி இல்லையா, சாம்பார் இல்லையா, வேறு குழம்பு இல்லையா அப்படின்றான் கேட்குறாங்களே தவிர காலையில் வச்ச குழம்பை யாருமே சாப்பிட்றதில்ல. அப்படியே சாப்பிட்டாலும் அதை நம்ம தான் சாப்பிட்ணுமே தவிர அவங்களுக்காக இன்னொரு சட்னி அரைச்சியே தான் ஆகணும். ஸோ பார்த்திங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, பத்து பேராக இருந்தாலும் சரி, சமைக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் இட்லி தோசையாக அதுக்கு ஒரு சட்னி, மதியம் சோறு குழம்பு ஒரு பொரியல், நைட்டுக்கு மறுபடியும் இட்லி தோசையாக ஒரு சட்னி, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் குழம்பு மூணு நாள் வச்சு சாப்பிட்றதுலாம் கிடையாது. வேலை வெட்டி இல்லை அப்படின்னு கூட சொல்ல முடியாதுங்க. அஃப்கோர்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க, அவங்க வீட்டில் நிறைய குழந்தைங்க இருக்காங்க, ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் அப்படின்ற வீட்டில் வேலை கொஞ்சம் கம்மி தான். அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் வேலையே இல்லை, சும்மா தான் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக மித்துங்க. அதெல்லாம் ஃபேக்டே கிடையாது. வேலை இருக்குது, வேணாலும் சமைக்கிற குவான்டிட்டி வேணாலும் கம்மியாகலாம், பாத்திரம் விளக்குறது, துணி விளக்குறது இதெல்லாம் கூட கொஞ்சம் கம்மியாகலாம். மற்றபடி வேலை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இந்த டெய்லியும் செய்கிற வேலை இல்லாமல் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வேலையும் ஏதாச்சும் ஒரு வேலை டெய்லியும் இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு காஞ்ச மிளகா காய போட்டேன்ல, அது ஒரே நாளில் காய போட்டு அரைச்சிட்டு வர விஷயமே கிடையாது. ஒரு மூணு நாள் ப மூணு நாலு நாள் பார்த்திங்கன்னா அது காய போடணும், மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், மறுபடியும் காய போடணும், அப்புறம் அரைச்சி கொண்டு வரணும். இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே. அதே மாதிரி ரெண்டு பேர் வீட்டில் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா நடக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் சொல்லி வாங்கிட்டு வந்து வைப்பாங்க வீட்டில்.
அதை அப்படியே நம்ம வச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் போயிடும். அதை அடிக்கடி பார்த்திங்கன்னா பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டே இருந்தால் தான் லைஃப் வரும். மெயின்டைன் பண்ணணும். அதெல்லாம் யார் பண்ணுறது? வீட்டில் இருக்க அந்த பொண்ணு தானே பண்ணியாகணும். ஸோ ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க, வேலையே இருக்காது அப்படின்லாம் கிடையாதுங்க. வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோவோ வேலை இருக்குங்க. சமைக்கிறது தாண்டி நிறைய வேலைகள் வீட்டில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது பொதுவாக நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற பொறுப்பை விட நம்ம தனியாக இருக்கும்போது தாங்க நம்மளுடைய பொறுப்பு அதிகம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா செலவு பண்ணிட்டாங்களே, இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்க, இவ்வளோ கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னு கூட பேசுவாங்க. ஸோ ஜாக்கிரதை.